திருச்சியில் நடிகை மஞ்சுவாரியர் சென்ற காரை தேர்தல் பறக்கும் படையினர் நிறுத்தி சோதனையில் ஈடுபட்டனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் இளவரசன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
திருச்சியில வந்து ஒரு நடிகையின் காரை வந்து தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை செய்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த பகுதியில் வந்து இருந்த ரசிகர்கள் வந்து உற்சாகமா செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சி அடைந்தனர். அதாவது தமிழகம் முழுவதும் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை விட்டு பறக்கும் படையினர் வந்து பல்வேறு பகுதிகளிலும் வாகன சோதனை ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில வந்து திருச்சி மாநகர் மற்றும் புறநகர் பகுதியில் வரும் அனைத்து வாகனங்களும் சோதனைக்கு உட்பட்டு வருகிறது. திருச்சி சமயபுரம் அருகே திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில நெடுஞ்சாலை நகருங்கிற பகுதியில வந்து தேர்தல் பறக்கும் படை அலுவலர் ரஞ்சித்குமார் தலைமையில காவல்துறை துணை ஆய்வாளர் கௌசல்யா குழுவினர் வந்து சோதனை ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது கேரள மாநில பதிவெண் கொண்ட ஒரு கருப்பு நிற கார் ஒன்று வந்து கொண்டிருந்தது. அந்த காரை நிறுத்தி சோதனை செய்யும் போது அந்த காரை ஓட்டி வந்த நபர் பிரபல தமிழ் மற்றும் மலையாள திரைப்பட நடிகையான மஞ்சு வாரியர் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரது விவரங்களை கேட்டுக்கொண்டு அதிகாரிகள் அவர் காரை முழுவதும் வந்து சோதனை செய்தனர். அப்பொழுது அந்த காரில் இருப்பது நடிகர் அஜித் மற்றும் தனுஷ் ஆகியோருடன் நடித்த நடிகை என்பது தெரிய வந்ததால் அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் மற்றும் ரசிகர்கள் வந்து அவருடன் வந்து செல்ஃபி எடுத்து உற்சாகம் அடைந்தனர். இதனால் அங்கு கூட்டம் கூடியதால் உடனடியாக அவசர அவசரமாக தேர்தல் பறக்கும் முறையினர் அவருடைய காரை முழுமையாக சோதனை செய்து பின்னர் உடனடியாக அந்த காரை அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். திருச்சி அருகே வந்து பிரபல நடிகை மஞ்சு வாரியர் கார் சோதனை செய்யப்பட்டது. அந்த பகுதியில் வந்து சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சரணி.
இளவரசன், தங்களுடைய தகவலுக்கு நன்றி.